பிரித்தானியாவின் லண்டனில் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று தெய்வாதீனமாக உ*யிர் தப்பியுள்ளது. சவுத் ஹோல் பகுதியில் இன்று காலை திடீரென பெய்த கடும் காற்றுடன் கூடிய மழை காரணமாக பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பயணித்த கார் தெய்வாதீனமாக தப்பியுள்ளது. யாழ்ப்பாணம் வேலணை பகுதியைச் சேர்ந்த குடும்பம் பயணித்த காரை இவ்வாறு தப்பியுள்ளது. எனினும் இரண்டு கார்கள் மரத்திற்குள் சிக்கியுள்ளன. காரினை மீட்கும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஓ my God, பாருங்க, இந்த இந்த பேய் காற்று மழையும் எங்களை வீதியில் இப்போ நாங்கள் வந்து ஒரு செகண்ட் எங்களோட காரை பார்த்தீங்களா? நாங்கள் முன்னுக்கு போய் முன்னுக்கு மரம் வந்து கடவுளாரே, அதால அதால சுற்றி வாங்க. கடவுளே, அருண் தப்பு. ரெண்டு கார் உள்ளுக்கு பாருங்க. நாங்கள் வர மரம் விழுந்து வை விழுது முன்னுக்கு. இந்த பெரிய மரம் கடவுளாரே, வேரோடு சரிஞ்சிட்டு இங்கே வேறு யாருக்கு ஆக்கள் இருக்கணும் வழியா உள்ளுக்குள்ள கார் நசிஞ்சு போச்சு. சவுத் ஹோல் கிராண்ட்லி கார்டன் this எங்கட முன்னுக்கு கார் நாங்கள் வர பக்கத்து மரம் விழுது முன்னுக்கு. வரும் தப்பு கடவுளே. ஒரு கார் மாட்டிட்டு உள்ளுக்குள்ள பெரிய மரம், ஐம்பது வருஷத்துக்கு மரம். ஆ ஒன் கார் சைட். கடவுள் காத்தது கடவுளே. நாங்களும் அம்மாட்ட போயிட்டு வரோம். உள்ளிட்டு கார் வர முன்னுக்கு மரம் விழுது. என்ன கடவுள், இந்த பெரிய மரம். ஓ Cranleigh Garden. A this car okay lucky. ரெண்டு கார் உள்ளே நிற்குது. ஓ உள்ளுக்கு ஆக்கள் இருக்குன்னு ஐயா. ம் கடவுள் காத்து. நாங்களும் வேற முன்னுக்கு மரம் விழுது. அருந்தப்பு கடவுள். இது பெரிய மரம். மகிழ்ச்சி.